Hi friends, welcome to Shanthi's kitchen. இன்றைக்கி நம்ம சாந்திஸ் கிச்சனில் ஒரு பிளாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா பூனேலேருந்து லோனாவாலா போயிட்டுருக்கோம். லோனாவாலா வந்து பூனேலேருந்து ஒரு 45 மினிட்ஸ் ஆகும் போக. ஸோ பூனேலேருந்து ஈவினிங் ஒரு 5:30 வாக்கில் தாங்க கிளம்புனோம். பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்புறப்பவே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. வழி நெடுகில் பாருங்கள், பச்சை பசேர்னு மழை பெஞ்சி அவ்வளோ அழகாக இருந்தது, பார்க்குறதுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருந்தது. ஸோ இப்போ பார்க்குறீங்கல்ல, இது டனலுங்க. இது மாதிரி டனல் வழியாக தான் கிராஸ் பண்ணி போய் ஆகணும். லோனாவாலா இதுக்காக போகிறோன்னா ஹஸ்பண்டோடைய ஃப்ரெண்ட் ஒய்ஃபுக்கு பர்த்டே அன்னைக்கு, அதனால் அவங்க வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. வாங்க அப்படியே ஜாலியாக போய் லோனாவாலா வரையில் Dinner சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. என்னுடைய ஹஸ்பண்டுக்கு மொதல் நாள் பர்த்டே, அவங்களுக்கு வந்து அடுத்த நாள் வரும். அதனால் சரி ரெண்டுமே செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ட்டுக்காக தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம இப்போ வந்து லோனாவாலா வந்தாச்சுங்க. லோனாவாலா என்ன ஃபேமஸாக கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இங்கே சிக்கிக்கு ரொம்ப ஃபேமஸுங்க லோனாவாலா. லோனாவாலா போனால் சிக்கி வாங்காத யாரும் வரவே மாட்டாங்க. கண்டினியூஸாக நீங்களே பாருங்கள், சிக்கி கடைங்க தான் இங்கே இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும் இங்கே சிக்கி. ஸோ லோனாவாலா வந்து சிக்கிக்கு மட்டும் ஃபேமஸ் இல்லைங்க, இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸும் கூட. இங்கே வந்து நிறைய இடங்கள் வந்து சுற்றி பார்க்கறது இருக்குது. நிறைய டூரிஸ்டெல்லாம் இங்கே வருவாங்க சுற்றி பார்க்கறதுக்கு. நாங்கள் வந்து ஒரே ஒரு டைம் மட்டும் போயிருக்கோம். நாங்கள் வந்து அந்த அளவு இன்னும் சுற்றி பார்த்தது கிடையாது இங்கே. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட் பக்கமாக வந்தாச்சுங்க. இதாங்க ரெஸ்டாரண்ட். உள்ளார வந்து என்ட்ரு ஆகுறோம் நம்ம. ரெஸ்டாரண்ட்டுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூப்பர் ரெஸ்டாரண்ட். ஸோ கார்லாம் பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ ரெஸ்டாரண்ட் உள்ளார வந்துட்டோம். ரெஸ்டாரண்ட் பார்க்குறதுமே அவ்வளோ அழகாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது ரெஸ்டாரண்ட்டு. ஸோ ரெஸ்டாரண்ட்டில் மொதல் நாளே புக் பண்ணிட்டாங்கங்க. இவங்க தான் வந்து ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டு ஒய்ஃபும். அவர் பேர் வந்து விஷால், அவங்க ஒய்ஃப் பேர் பார்த்திங்கன்னா திவ்யா. அவங்களுக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்கா, அவள் பேர் வந்து அலிஷா. அவள் வந்து 11th படிக்கிறா. ஸோ நான், என் பையன், எங்கள் வீட்டுக்காரர் 3 பேரும் வந்து நான்வெஜ் சாப்பிடுவோம். அவங்களும் நான்வெஜ் சாப்பிடுவாங்க. அன்னைக்கு ஏதோ அவங்களுக்கு விரதம் இருந்ததுனால 2 பேருமே வந்து நான்வெஜ் சாப்பிடல, வெஜ்ஜு தான் சாப்பிட்டாங்க. அலிஷா அன்னைக்கு சாப்பிட்டா, அவள் நான்வெஜ் சாப்பிட்டா. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் சூப் ஆர்டர் பண்ணோம். நாங்கள் சிக்கன் சூப்பும் அவங்களுக்கு வந்து வெஜ்ஜு சூப்பும் ஆர்டர் பண்ணி ஃபஸ்ட்டு சூப்பு குடித்தோம். அதுக்கப்புறமா வந்து பர்கர் ஆர்டர் பண்ணோம். பர்கர் ஆர்டர் பண்ணி அதை சாப்பிட்டோம். பர்கர் எடுத்து வாயில் வச்சோன்னே அப்படியே வாயில் கரைஞ்சிதுங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக இருந்தது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து நாங்கள் வெஜ்ஜு தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது சாப்பிட்டு முடித்தோடனே கிரில் சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவங்களுக்கு வந்து பொட்டேட்டோ டிக்கி ஆர்டர் பண்ணியிருந்தோம். கிரில் சிக்கனுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது.
பொட்டேட்டோ டிக்குமே நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், அதுவும் நல்லா இருந்தது. அதுக்கு அடுத்தது என்ன ஆர்டர் பண்ணோம்னா கிறிஸ்பி ப்ரான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து 2 சட்னி கொடுத்துருந்தாங்கங்க. அதில் வந்து ஒரு சட்னி கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. ஒரு சட்னி எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அது சாப்பிடவே இல்லை. அப்புறமா வெறும் ப்ரானை மட்டும்தான் சாப்பிட்டேன் நான். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருந்தது ப்ரான். அவங்களுக்கு வந்து பீட்ரூட் கட்லெட் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது பீட்ரூட் கட்லெட். அதை பார்த்துட்டு நான் வந்து வீடியோ போடணும் அப்படின்னு அவங்ககிட்ட பேசியிருந்தேன். பசங்களுக்கு வந்து சீஸ் பாஸ்தா ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அது சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து வந்து பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம், சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணியுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது மாதிரி வெளியில் வந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. யாருக்காவது வெட்டிங் டே, பர்த்டே இது மாதிரி இருந்ததுனா தான் நாங்கள் வெளியில் ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம். இல்லைன்னா வீட்டிலே தான் செஞ்சு சாப்பிடுவோம் நாங்கள். அதுக்கப்புறமா அவங்க வந்து திவ்யா என்ன ஆர்டர் பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த கோதுமை தலியா இருக்குல்ல, அதில் ஏதோ கர்ட் ரைஸ் மாதிரி இருந்தது, அது ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுமாரி டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருந்தது. நான் அப்புறமா வந்து இந்த பாரில் ஏதோ குலுக்கி குலுக்கி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து நாங்கள் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா வந்து ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க சாக்லேட் ஃப்ளேவரில். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருந்தது.
Birthday party பண்ணக்குள்ளே Cake சாப்பிடாம எப்படிங்க? லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வந்து Cake ஆர்டர் பண்ணோம். அதுவும் வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் ஆர்டர் பண்ணோம். எங்கள் டேபிளுக்கே எடுத்துகிட்டு வந்து க்ரீமு எல்லாம் செட் பண்ணி கொடுத்தாங்க. அவங்கவுங்க Cake வந்து கட் பண்ணாங்க. அவங்கவுங்க வீட்டில் வந்து தனித்தனியாக நாங்கள் வந்து Cake கட் பண்ணோம். ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்குள்ளே, அதுவும் Birthday party பண்ணக்குள்ளே Cake சாப்பிடாம எப்படி, அதனால் வந்து Cake ஆர்டர் பண்ணோம். இப்போ பார்த்திங்கன்னா ரோஸ் பெட்டல்ஸ் வந்து மேலே தூவுறாங்க. லோகு தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டாரு. அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம்.
லோக்கு Cake அவ்வளோவா சாப்பிடவே மாட்டார். Cake டேஸ்ட் பண்ணி பார்த்து ரொம்ப டாஸ்மாக இருக்குன்னு சொன்னார். நாங்களுமே சாப்பிட்டோம். எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த Cake. அவ்வளோதாங்க. இதோட வந்து Birthday party dinner வந்து முடிஞ்சுது.
நாங்கள் சாப்பிட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வரக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு டாக் இருந்தது. அந்த டாக் கூட ஸ்ரீயும் அலிஷாவும் கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்பக்குள்ள டைம் பார்த்திங்கன்னா 10:45 ஆயிடுச்சு. இந்த பர்த்டே பார்ட்டியை நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.